பெண் அடிமைத்தனம் தான் சார். அப்போ இருந்து இப்போ வரைக்கும் இந்த பெண் அடிமைத்தனம் அப்படின்றது இருந்துட்டே இருக்கு 21வது நூற்றாண்டுல இருந்தாலும். ஸோ நீங்க நிறைய இடங்களுக்கு போறீங்க, நல்ல வெளிநாடுகளுக்கு போயிருக்கீங்க, அங்க இருக்க கல்ச்சுரல் எல்லாம் பார்த்திருப்பீங்க. நீங்க சொல்லுங்க சார், எப்படி இருக்கு இந்த பெண் அடிமைத்தனத்தை பத்தி சொல்லுங்க சார்.
வெளிநாட்டில் அடிமைத்தனத்தை பற்றி பேசுகிறத விட நம்ம நாட்டுக்குள்ளே அடிமைத்தனம் எவ்வளோ இருக்குன்றதை பேசுறது ரொம்ப நல்லது. ஆக்சுவலாக பெண்களை குறித்து சரியாக அறிந்து கொள்ள ஞானம் இல்லாதவர்கள், பெண்களை குறித்து நிதானித்து பார்க்காதவர்கள், அனுபவம் இல்லாதவர்கள் இந்த அடிமைத்தனத்தை பிடிச்சிக்கிறாங்க.
ம். ம்.
ஆண் தான் முதல்ல, பெண்கள் எல்லாம் ரெண்டாவது அப்படின்றது காலாகாலமாக பழகிக்கிட்ட ஒரு விஷயம்.
இதுதான் இருக்கு.
ஆக்சுவலாக நிறைய பண்புள்ள சில பெண்கள்லாம் இருக்கிறாங்க, அராஜகம் நிறைந்த பெண்களும் இருக்கிறாங்க.
ம். ஓகே சார், அராஜகம் இருந்த பெண், ஏன்னா காலகாலமா பெண்கள்னாலே வந்துட்டு சாஃப்ட் நேச்சர் இருக்கவங்க, குடும்பத்தை வந்துட்டு பராமரிக்கிறவங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் இருக்கு. அராஜகம் நிறைந்த பெண்கள்னா யார சார் சொல்றீங்க?
ஒரு வாட்ச்மேன் இல்லையா, அஜித்குமார், அவன் அநியாயமாக கொல்லப்பட்டான் கொல்லப்பட்டான் பேசிட்டு இருக்கான். அந்த கொல்லப்பட்டதற்கு காரணம் யாரு? நிக்கிட்டான்ற.
ஒரு பெண் தான்.
ஆமாம், புத்த மதம் உருவான காலத்திலேருந்தே இருக்குது. ஆக்சுவலாக ஒரு சிம்பிளாக சொல்லணும்னாக்கா, புத்தருடைய சீடர் ரொம்ப நெருக்கமானவர், ஆனந்தன் பேர் அவருக்கு.
ம்.
அவர் வந்து புத்தராண்ட வந்து பேசுகிறாரு, 200 பெண்கள் சீடராக வருவதற்கு காத்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுவார். அவர் கேட்குற என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாரு. அவங்கெல்லாம் நம்மளுடைய இயக்கத்தில் சேர்த்துங்க, நம்ம மதத்தில் உங்களுக்கு சீடராக உங்களுக்கு கீழே சேர்த்துங்க அப்படின்னு ஒரே சிம்பிளாக சொன்னார் அவர்.
சேர்த்திக்கோங்க. ம். ம்.
2000 வருஷம் வாழ வேண்டிய இந்த மதம் 2 நாளில் அழிஞ்சிரும்.
ஸோ இப்போ ரீசெண்ட் டைம்ல நீங்க அஜித் குமாரோட விஷயம் பத்தி பேசுனீங்க. நான் வந்துட்டு அதே பக்கம் எடுக்கணும்னா ரிதன்யா அவங்க வந்துட்டு நல்லா படிச்சிருக்க ஒரு பெண், நம்பி கல்யாணம் பண்ண இடத்துல வந்துட்டு வரதட்சணைன்ற பேருனால பரிதாபமா அவங்களோட உயிரை வந்துட்டு இழந்திருக்காங்க.
நீங்கள் ஒரு விஷயம் நெருப்பில் கொண்டு போய் பேப்பர் போட்டுக்கிட்டே இருங்க, அது போதும்னு சொல்லுமா? அது நீ எவ்வளோ பேப்பர் போட்டாலும், எவ்வளோ காஞ்ச இலையை போட்டாலும், எவ்வளோ காஞ்ச மரத்தை போட்டாலும் அது உள் வாங்கினே இருக்கும்.
ம்.
அதுதான் மாப்பிள்ளை வீடு.
எந்த ஒரு சொசைட்டில எந்த ஒரு இடத்துலயும் வந்துட்டு ஒரு ஆணை வந்துட்டு அடிமையா வச்சிருக்காங்க, ஒரு ஆணை இவ்வளவு துன்புறுத்துறாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் அப்படின்றது பரவலா எங்கேயுமே இல்லாத ஒரு விஷயமா தான் இருக்கு. என்னதான் தன்னால தனியா வாழ்ந்துக்க முடியும், தன்னால தன்னை மேனேஜ் பண்ணிக்க முடியும் அப்படின்னாலும் ஒரு பெண் அடிமைத்தனம் அப்படின்றது காலகாலமா இருந்துட்டே ஒரு விஷயம்தான்.
ஆண்கள் அடிமைகளாக வாழ்கிறதே கிடையாது.
அந்த மாதிரியான விஷயங்கள் வெளியே வரதில்லையே சார்.
உங்களுக்கு வெளியே தெரியல, நீங்கள் இன்னும் சொசைட்டியை வந்து உள்ளே போய் பார்க்கல. அந்த சொசைட்டியை வந்து சபை மூலமாக சபைக்குள்ளே வர மக்கள் சில சொல்லுகின்ற வேதனைகள், போராட்டங்கள், ஆண்களும் வந்து அழுகுறாங்க.
FT Politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஒரு social worker and pastor Martin Clancy sir தான் இருக்காரு. அவரோட பேசுவோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். இருக்கேன்.
இருக்கீங்க, நல்லாவே இருக்கீங்க சார். சார் ஆக்சுவலா இப்போ நம்ம எக்கச்சக்கமான விஷயங்கள் பத்தி பேசுறோம், பாலிடிக்ஸ் பத்தி பேசுறோம், மத நம்பிக்கைகள் பத்தி பேசுறோம். அப்படி இருந்தாலும் இப்போ வரைக்கும் அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் ஒரு விஷயம் ரொம்பவே யாரும் அதிகம் பேசாமலோ இல்ல அதை பத்தி கண்டுக்காமலோ இருக்காங்க அப்படின்னா இந்த பெண் அடிமைத்தனம் தான் சார். அப்போ இருந்து இப்போ வரைக்கும் இந்த பெண் அடிமைத்தனம் அப்படின்றது இருந்துட்டே இருக்கு 21வது நூற்றாண்டுல இருந்தாலும். ஸோ நீங்க நிறைய இடங்களுக்கு போறீங்க, நல்லா வெளிநாடுகளுக்கு போயிருக்கீங்க, அங்க இருக்க கல்ச்சுரல் எல்லாம் பார்த்திருப்பீங்க. நீங்க சொல்லுங்க சார், எப்படி இருக்கு இந்த பெண் அடிமைத்தனத்தை பத்தி சொல்லுங்க சார்.
வெளிநாட்டில் அடிமைத்தனத்தை பற்றி பேசுகிறத விட நம்ம நாட்டுக்குள்ளே அடிமைத்தனம் எவ்வளோ இருக்குன்றதை பேசுறது ரொம்ப நல்லது ஆக்சுவலாக.
ம்.
ஏன்னா இந்த நிகழ்ச்சி பலருக்கு வந்து புதிய கருத்துக்களை, நல்ல விழிப்புணர்வை, நல்ல ஒரு தைரியத்தை, உற்சாகமான காரியங்களை கொடுக்குற ஒரு நிகழ்ச்சியாக இருந்தால் அது அநேக பெண்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
இப்போது தமிழ்நாடு அப்படின்னு எடுத்தாக்கா புலியை முரத்தால் அடித்த ஒரு வீராங்கனை குறித்து கூட நம்ம படிச்சிருக்கோம் சரித்திரத்தில்.
பெண்களும் இருக்காங்க. ம்.
மதுரை அப்படின்னு எடுத்தாக்கா கண்ணகி இல்லையா?
ம். மதுரையே எரிச்சவங்க.
ஆமாம். இல்லை இல்லை, நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க.
ம்.
மதுரைலாம் எரியல, அப்படிதான் இல்லை?
என்ன சார் சொல்றீங்க? வருஷம் வருஷமா மதுரையை எரிச்சாங்க கண்ணகி அப்படின்றதுதான் பேசுறது.
சரி, எத்தனை வீடு எரிஞ்சுது? அது திரும்பி கட்டி கொடுத்தவங்க யார்? எரிஞ்சதுன்னு சொன்னாக்கா அழிஞ்ச பிறகு உருவாக்குனது யார்? அதுக்கு ஒரு சான்றுகள் இருக்கணும்ல. அந்த சான்றுகள்லாம் இல்லையே.
ம். இல்ல.
அது வாய் வழியாக சொல்லப்பட்டது, மதுரை எரிச்சாங்க எரிச்சாங்க அப்படின்னு. அது எரிச்சதுக்கு அடையாளம் கோபத்தை ஒன்றா வெளிப்படுத்திருக்கலாம்.
ம்.
ஆனால் அந்த பெண்ணுக்குள்ளாக இருந்த ஒரு கௌரவம், அவங்க வீட்டுக்காரன் அந்த அம்மாவுக்கு ஒரு சலங்கை, ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுக்குறாரு ஆக்சுவலாக. அது அவங்க ரொம்ப நாளாக போட்டுட்ருக்காங்க.
ம்.
ஆனால் ராஜாவினுடைய ராங் ஜட்ஜ்மெண்ட் இல்லையா, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இவனை பனிஷ் பண்ணிடுறாங்க.
ம். ம்.
அப்போது அந்த அம்மாவுக்கு தெரியுது. உடனே அவங்க வேகமாக ராஜாவின் இடத்துல வராங்க. என் காலில் இருக்கிறது எங்கள் வீட்டுக்காரன் என்னை நேசித்து அன்போடு வாங்கி கொடுத்தா ஒரிஜினல் தான் வாங்கி கொடுப்பாரு.
ம். மாணிக்கம் தான் இருக்கும்.
அந்த அளவுக்கு எங்கள் வீட்டுக்காரனை பற்றி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். எங்கள் வீட்டுக்காரனை குற்றவாளின்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை. நான் அவளோடு குடும்பம் நடத்தின ஒரு ஆள். எங்கள் வீட்டுக்காரன் நல்லது கெட்டது அது ரெண்டாவது விஷயம். இன்றைக்கு என் வீட்டுக்காரன் மாண்புடையவன், பண்புடையவன், ஒழுக்கமுடையவன், என்னை அதிகமாக நேசித்தான் என்பதற்கு என் காலில் இருக்கிற இன்னொரு சிலம்பு அப்படின்னு உடச்சி காட்டுறது தான்.
ம். ம். உடைச்சு காட்டுவாங்க.
அது உடைச்சதுக்கு காரணம் என்னன்னாக்கா, ஒரு ராஜாவை எதிர்த்து பேச காரணம் என்னென்னா கோபம்.
ம்.
என்னுடைய வீட்டுக்காரனை ஒழுங்கில்லாதவன் நீ சொல்லி ஜட்ஜ்மெண்ட் பண்ணியிருக்க, you are wrong person அப்படின்னு சொசைட்டிக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. அது தைரியமாக எடுத்து பேசியிருக்காங்க.
ம்.
அப்படி புலியை முரத்தால் அடித்தவர்களும் தன் கணவனுக்காக போராடி அந்த நீதியை நிலைநாட்டின பெண்ணையும் நாம் பார்க்கிறோம்.
ம். கண்டிப்பா.
ஆமாம், அதே விஷயத்தில் நம்ம தமிழ்நாட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பெண் தெய்வங்கள் நிறைய ஏன் சரித்திர வரலாறு பார்த்தீங்கன்னாக்கா பெண் தெய்வங்கள் தான் நிறைய.
எக்கச்சக்கமா இருக்கு சார். ம். ம்.
ஏன் என்று சொன்னால் அவங்களுக்கு ஒரு கடவுள் வந்து ஒரு பெரிய கிஃப்ட் கொடுத்துருக்காரு, ஆணுக்கு இல்லாதது.
என்ன சார்? ஆணுக்கு இல்லாதது பெண்ணுக்கு குடுத்திருக்கு.
ஆமாம், தலைமுறைகளை பெற்றுக் கொடுக்கின்ற, வம்சங்களை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு பெரிய ஈவை கடவுள் இலவசமாக படைப்பிலிருந்து கொடுத்து விட்டார்.
ம்.
அதனால் அவர்கள் தெய்வங்களாக பார்க்கப்படுகிறார்கள்.
குடும்ப தலைவி தான் ஆக்சுவலாக, குணசாலியான ஸ்திரீ என்று சொல்லுவார்கள் இல்லையா? ஞானம் பெற்றவள் தன் குடும்பத்தை கட்டுகிறாள் என்றெல்லாம் சரித்திரங்கள் பேசிக்கொண்டிருக்கிறது. ஆனால் பெண்களை குறித்து சரியாக அறிந்து கொள்ள ஞானம் இல்லாதவர்கள், பெண்களை குறித்து நிதானித்து பார்க்காதவர்கள், அனுபவம் இல்லாதவர்கள் இந்த அடிமைத்தனத்தை பிடிச்சிக்கிறாங்க.
ம்.
ஆண் தான் முதல்ல, பெண்கள் எல்லாம் ரெண்டாவது அப்படின்றது காலாகாலமாக பழகிவிட்ட ஒரு விஷயம் ஆக்சுவலாக.
இருந்துட்டு தான் இருக்கு. ம். ஆமா சார். நீங்க சொன்ன மாதிரி பெண் தெய்வங்கள் அதுவும் இல்லாம ஆணுக்கு இல்லாத ஒரு சிறப்பு வந்து பெண்ணுக்கு இருக்கு. குழந்தை பாக்கியம் வந்துட்டு இருக்காது அப்படின்னு.
ஆமாம், அது நான் சரித்திர ரீதியாக படித்து பார்த்ததுனால இன்றைக்கு நடைமுறையில் இருக்கின்ற சில காரியங்கள் she is special இல்லையா?
ம்.
அதனால் ஆண்களை குறித்து நம்ம மதிப்பிட முடியாது.
ம்.
ஆண்கள் இல்லை என்று சொன்னால் இவர்கள் பிள்ளை பேறு பாக்கியத்திற்கே தகுதியற்றவர்களாக போயிடுவாங்க ஆக்சுவலாக இல்லையா?
வந்திருக்கவே மாட்டாங்க. ம், ம், ம்.
ஒரு இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு கேட்குறேன். ஆண்கள் இல்லாத ஒரு உலகத்தை வெறும் பெண்களே வாழ்கிறாங்க அப்படின்னா இந்த உலகம் எப்படி இருக்கும்? இல்லை, அந்த அந்த டேஸ்ட்டுக்குள்ளே நம்ம போகணும் ஆக்சுவலாக. அதே மாதிரி பெண் இல்லாத ஒரு உலகம், வெறும் ஆண்களே வாழ்கிறாங்க அப்படின்னா ஆண்கள் தங்களுடைய ஆசையை எங்கே போய் தீர்த்துப்பாங்க?
சார் பிராக்டிகலா அந்த மாதிரி ஒரு 2 உலகம் இருக்கு அப்படின்னா, வாழ்றாங்க அப்படின்றத தாண்டி அடுத்த தலைமுறைன்ற ஒரு விஷயம் மட்டும் இருக்காதுல்ல.
இல்லை, அப்படி வாழணுன்றதுக்காக தான் சில ஆண்களை நாடு கடத்துவாங்க.
ஓகே.
ஏன் தீவுகள் மக்கள் வாழாத இடத்துக்கு கொண்டு போய் விட்டுருவாங்க.
ம்.
கொடிய அராஜகம், பலமுறை அவனுக்கு புத்திமதி சொல்லியும் அடித்தும் திருந்தலை அப்படின்னாக்கா பல கொலைகளை பண்ணவன், பல கொலைகளை செய்தவன், பல பெண்களை கெடுத்தவன் சமுதாயத்துக்குள்ளே வாழக்கூடாது என்பதற்காக அவனை வெளியே நாடு கடத்துவாங்க.
அனுப்பிச்சிருவாங்க. ம்.
ஏன்னா ஒரு கவர்மெண்ட்டே அவனை வச்சு பேலன்ஸ் பண்ண முடியல, அவன் எப்படி குடும்பம் நடத்துவான்?
ம்.
அப்படிலாம் சில சம்பவங்கள் நடந்திருக்கு. இப்போ நம்ம மறுபடியும் பெண் தெய்வங்களை குறித்து பார்க்கலாமே. நீங்கள் மதுரைன்னு எடுத்தீங்கன்னாக்கா மீனாட்சி அம்மன், காஞ்சின்னு எடுத்தீங்கன்னாக்கா காமாட்சி அம்மன், பணம் தேவை சொத்து தேவை அப்படின்னாக்கா லக்ஷ்மி இல்லையா?
ம். ம். ம்.
படிப்பு தேவை அப்படின்னாக்கா பிள்ளைகளுக்கு சரஸ்வதியை காட்டி அது கும்பிட்டு போடா அப்படின்னு சொல்கிற ஒரு வழக்கங்கள் நிறைய உண்டு.
ம். ம். இருக்கு.
அதே மாதிரி கிராமத்திற்கு ஒரு பெண் தெய்வங்கள் உண்டு.
கண்டிப்பா.
ஒவ்வொரு கிராமத்திற்கும்.
ம்.
குடும்பங்களுக்கு பாரம்பரிய தெய்வங்கள் இருக்குது ஆக்சுவலாக.
ம்.
சிம்பிளாக நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்ல விரும்புகிறேன். சில ஆண்கள் வழக்கமாக தன் வீட்டை விட்டு தன் ஊரை விட்டு வெளியே போகிறாங்கன்னாக்கா பாதுகாக்கும்படியாக எங்கே போய் வணங்குறாங்க தெரியுமா? வீட்டில் அடிப்பான், கையில் அடிப்பான், காலில் எட்டி உதைப்பான், நாக்கை கடிப்பான். யார்? மனைவியை பார்த்து.
மனைவிய பொறுத்து. ம்.
அங்கே ரோட்டில் இருக்கிற அந்த சிலையை போய் என்ன பண்ணுவாங்க, அம்மா என்னை காப்பாற்று அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அம்மா ரொம்ப குழப்பமாயிடும்.
வீட்ல இருக்க பொண்ண போட்டு அடிக்கிறாரு, நம்மளையே வந்து வணங்குறாரு, என்ன பண்றது?
அது ஆமாம் ஆமாம் ஆமாம், அது அங்காள பரமேஸ்வரியோ மாரியம்மாவோ தெரியாது.
ம்.
அது ஏதோ ஒரு பெண் உருவம் இல்லையா?
ம்.
என்னை காப்பாற்றுமா, நான் பத்திரமா போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்கள செக்யூரிட்டியாக கூட கொண்டு போயிடுவாங்க.
ஆனால் அதற்கு அடையாளமாக அவங்க என் கூட தான் வராங்கன்றதுக்கு விபூதி எடுத்து நெத்தியில் வச்சுப்பாங்க.
நெத்தியில வச்சுப்பாங்க. ம்.
அந்த பெண்ணின் காலிலே இருக்கின்ற அந்த விபூதியை எடுக்கிறாங்க, குங்குமத்தை எடுத்து வச்சுப்பாங்க இல்லையா?
ம்.
இங்கே தொட்டு தொட்டு கும்பிட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டு ராத்திரி என்ன பண்ணுறான், சரக்கு போட்டு வந்துட்டான்னா அடி பிச்சு எடுத்துருவான். மீன் குழம்பு கொடுக்கல, கறி குழம்பு கொடுக்கல, முட்டை வைக்கல இல்லை அப்படி சொல்லி பொழந்து எடுத்துருவான். அந்த அம்மா பார்க்குது, அந்த ஆவி பார்க்குது, இன்னும் இவன் இப்போ தான் வந்து நம்மளோட ஊந்து ஊந்து கும்பிட்டான், என்னை பத்திரமா கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு thanks இல்லையா, தொட்டு கும்பிட்டு வீட்டுக்கு வருவார். வீட்டுக்குள்ளே வந்தோடனே ஆளே மாட்டான் பாருங்க.
ம்.
இப்போ அம்மாவும் கிடையாது,
அதுவும் கிடையாது.
ஆமாம் ஆத்தாவும் கிடையாது, நீங்களே சொல்லிட்டீங்க, நல்ல தைரியம் தான் உங்களுக்கு.
<laughs> ஐயோ சார்.
ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஆக்சுவலாக நிறைய பண்புள்ள சில பெண்கள்லாம் இருக்கிறாங்க, அராஜகம் நிறைந்த பெண்களும் இருக்கிறாங்க.
ம். Okay sir. அராஜகம் இருந்த பெண் ஏன்னா காலகாலமா பெண்கள்னாலே வந்துட்டு சாஃப்ட் நேச்சர் இருக்கவங்க, குடும்பத்த வந்துட்டு பராமரிக்கிறவங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் இருக்கு. அராஜகம் நிறைந்த பெண்கள்னா யார சார் சொல்றீங்க?
ஆசையாக கொடுக்காம டெய்லி மீன் கம்பு கேட்டு கறி கம்பு கேட்டு அடிக்கிறாங்க. அந்த அம்மா எவ்வளோ நாளைக்கு தான் பொறுக்கும்?
ஒரு நாள் எடுத்து
ஒரு மாதம் 2 மாதம் டெய்லி என்ன ஆச்சியா, 6 மாதம் ஆச்சியா, ஒரு வருஷம் ஆச்சியா, ஒரே நாளில் உன் கதையை தூக்கிடுறாங்க.
ம்.
நல்லா அவன் குடி போயில நிம்மதியாக தூங்கின்னு கிடப்பான், கொட்டை விட்டு தூங்குவான். போவாங்க அம்மிகளை தூக்கி அந்த பண்ணுவாங்க தூங்கி.
ம்.
இது அவங்க வாழ்க்கைக்கு அவங்க ஒரு முடிவு கட்டுறாங்க ஆக்சுவலாக இல்லையா? இது ஒரு பக்கம் அராஜகம் என்று சொல்லலாம். தங்களுக்கு ஒரு நிம்மதி வேண்டும் என்பதற்காக அவர்கள் தீர்க்கமான ஒரு முடிவை எடுக்கிறார்கள்.
ம்.
அது ஒரு கொடூரமான சம்பவம் தான். அவங்களுக்கு ஒரு வெறி ஏறி அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் ஒரு மரணத்தை கொண்டு வருகிறார்கள்.
ம்.
இவங்க நிம்மதியை தேடி அவனை கொலை பண்ணுறாங்க இல்லையா, கல்லு தூக்கி போடுறாங்க. ஆனால் இவங்க எங்கே போய் தான் என்ன பண்ணணும், ஜெயிலில் தான் போய் என்ன பண்ணணும், அலுவனை தட்டி ஏந்தி சாப்பிடணும். ஆமாம், மக்களோடு வாழ முடியாது.
சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ம்.
இவங்க எடுத்த டிசிஷன் அப்போ தப்பு தான் இல்லையா?
ம்.
இதை மாதிரி சில நேரத்தில் அவசரப்பட்டு செய்கின்ற சில லீலைகள் வந்து அவங்களுக்கே ஆபத்தாக போயிடும். அதெல்லாம் சொன்ன பண்புள்ளவர்கள் இருக்கிறாங்க, இல்லைன்னா சொல்ல முடியலை.
முடிஞ்சிரும்.
ஆக்சுவலாக நல்ல அறிவாளிகள். ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா எக்ஸ்-சிஎம் ஜெயலலிதா மேடத்தை சொல்லலாம் இல்லையா?
ம். கண்டிப்பா. அவங்களும் தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க.
ஆமாம், அவங்க அப்படி ரோட்டில் போகிறாங்க, காரில் போகிறாங்கனால இருக்கிற ரவுடிலாம் என்ன பண்ணான், இறங்கி லுங்கி இறக்கி விட்டான்.
எப்படியாப்பட்டவங்கன்னு. ம்.
ஏன்னா தெரியும் அவங்க யாருன்னு, பார்க்கறதுக்கு தான் புடவை கட்டினவங்க. உள்ள ஒரு ஆண் சிங்கம் இல்லையா, 10-15 ஆண் சிங்கம் கொண்ட ஒரு பலம் நிறைந்தவர் இல்லையா, விரும்பு பெண்மணி அப்படிலாம் சொல்லுவாங்க.
ம். சொல்லுவாங்க. கண்டிப்பா.
ஆனால் அவங்க செஞ்ச ஒரு தீர்க்கமான முடிவுகள் பாராட்டுகளை கொண்டு வந்தது.
ம். என்ன என்ன சார்?
ஆமாம், வெல்டிங் குமார்னு ஒரு கேங் இருந்துச்சு ஆக்சுவலாக.
ஓகே.
அவங்கள சென்னையில் சிட்டிக்குள்ளார நடுவில் வச்சு என்கவுண்டர் பண்ணாங்க.
ம்.
ஆமாம், அது ஒரு பிளேன் ஒன்று நடந்தது ஒன்று ஆக்சுவலாக.
ம். ம்.
நான் சரியாக தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். ஆமாம், அந்த தேவர் சிலையாண்டை வந்து வண்டியை நிறுத்திட்டு போலீஸ்காரங்க டீ குடிக்கிற மாதிரி எல்லோரும் இறங்கி போனாங்க. நீங்களே டீ குடிக்கணும் வாங்கப்பா அப்படின்னும் போது, இல்லை ஒரு சிலருக்கு ஒரு ஐடியா இருக்கும், ஆஹா நம்மளை மறந்துட்டானுங்க ஆளுங்க அப்படின்னு யோசிச்சிருப்பான்.
ம்.
அவங்க தப்பிக்க போன மாதிரி இவங்களே ஒரு சிக்னல் கொடுப்பாங்க, ஓடிடுறா அப்படின்வாங்க.
ம்.
ஓடும்போது என்கவுண்டர் ஆச்சு, தப்பிக்க முயன்றாங்க, முடிஞ்சிச்சு, ஃபைல் க்ளோஸ். நம்ம மெரினாவில் அந்த குப்பத்தில் வீரமணின்னு ஒருத்தர் இருந்தார்.
ம்.
அவர் சில சினிமா நடிகர்களுக்கு நடிகைகளுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்தார் அவர். அது ஆக்சுவலாக வந்து ரஜினிக்கு தான் அவங்க ஃபோன் பண்ணாங்க, குறிப்பிட்ட நடிகர்.
ஓகே.
அதுக்கப்புறம் ரஜினி வந்து மேடத்துக்கு ஃபோன் பண்ணி உடனே நடவடிக்கை எடுத்தாங்க.
ம்.
உடனே அவனை என்கவுண்டர் போட்டு தான் பிடிச்சாங்க. ஆக்சுவலாக அவன் ஏரியாவிலேயே போய் மாறு வேடத்தில் போலீஸ் போய் அவனை ட்ரேஸ் பண்ணி ஷூட் பண்ணி எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் ஜெயலலிதா பற்றி அதிகமாக பேசப்பட்டது. அதே மாதிரி நார்த் இந்தியாவில் வந்து ஏடிஎம் மிஷினில் வந்து கொள்ளையடித்த நார்த் இந்தியன்ஸ், அது பெரிய நாட்டில் சட்டம் கெட்டு போச்சு, தமிழ்நாடு கெட்டு போச்சு, ஆட்சி பூச்சின்னு எல்லாம் எதிர்கட்சியெல்லாம் பேச ஆரம்பித்தாங்க. போட்டாங்க. அவனுங்க ஏடிஎம்லேருந்து கொள்ளை அடிக்கிறது ரெகுலராக வச்சுட்டு இருந்தாங்க நார்த் இந்தியாவில் வந்தவங்க. நார்த் இந்தியாவிலேருந்து வரவங்களுக்கு ஒரு பாடத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, என்கவுண்டர் அலோவ் பண்ணிட்டாங்க. அவங்க தங்கியிருந்த வீடுகளில் போய் ஷூட் பண்ணி தான் எடுத்தாங்க எல்லாரையும். அந்த மாதிரி ஒரு தீர்க்கமான முடிவுகள்.
சோ நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா இவங்க எல்லாத்துக்கும் நல்லது தானே பண்ணியிருக்காங்க. சோ அவங்கள எப்படி மோசமான ஒரு பெண் இல்ல ஒரு ஒரு இது இருக்க
சார், என் வீட்டிலேருந்து ஒருத்தன் என்கவுண்டரில் சாகுறான்னு வச்சுங்களேன், என் வீட்டுக்கு வர டெத்தை வந்து நான் ஏற்றுப்பேனா?
ஆப்வியஸா இல்ல.
ஆமாம், சொசைட்டிக்கு நல்லது இல்லையா?
ம்.
அதனால் வந்து எதிரிகள் எல்லா இடத்துலையும் எதிர்கருத்து சொல்லுகின்ற அரசியல்வாதிகள் உண்டு. அது தொழிலிலும் உண்டு. புதுசாக ஒரு பொருளை இன்ட்ரடியூஸ் பண்ணான்னு வச்சுங்களேன், எல்லாத்துக்குமே ஒரு ஆப்போசிட் இருக்கும் ஆக்சுவலாக.
ம்.
அது இருந்தது. ஆனால் அவங்க அதை பற்றிலாம் கவலைப்படல பாருங்க, அவ்வளோதான்.
பண்ண மாட்டாங்க. சார் ஆக்சுவலா வந்துட்டு இப்போ நம்ம பெண் அடிமைத்தனம் பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் இருக்கு அப்படின்றது நிதர்சனமான உண்மை. ஏன்னா இப்போ நம்ம 21 செஞ்சுரியில இருந்தாலும் எல்லா பெண்களும் படிச்சு வேலைக்கு போறாங்க, அவங்கள வந்துட்டு அவங்களே பாத்துக்கிறாங்க அப்படின்ற ஒரு நிலை இருந்தாலும் ஏதோ ஒரு இடத்துல அவங்க ஏதோ ஒரு வீட்டுல ஒரு ஆணுக்கு கீழே தான் இருக்காங்க அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மைதான் சார். ஸோ இப்போ ரீசன்ட் டைம்ஸ்ல வந்துட்டு சொசைட்டில எக்கச்சக்கமான ரேப், மர்டர் அப்படின்றதெல்லாம் பெண்களுக்கு அகேன்ஸ்டா நடந்துட்டு இருக்கு. சோ அத பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
புத்த மதம் உருவான காலத்துலேருந்தே இருக்குது ஆக்சுவலாக. ஒரு சிம்பிளாக சொல்லணுன்னாக்கா, புத்தருடைய சீடர் ரொம்ப நெருக்கமானவர், ஆனந்தன் பேர் அவருக்கு.
ம்.
அவர் வந்து புத்தராண்ட வந்து பேசுகிறாரு, 200 பெண்கள் சீடராக வருவதற்கு காத்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுவார் அவர். அவர் கேட்குற என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாரு. அவங்கெல்லாம் நம்மளுடைய இயக்கத்தில் சேர்த்துங்க, நம்ம மதத்தில் உங்களுக்கு சீடராக உங்களுக்கு கீழே சேர்த்துங்க அப்படின்னா ஒரே சிம்பிளாக சொன்னார் அவர்.
சேர்த்திக்கோங்க. ம். ம்.
2000 வருஷம் வாழ வேண்டிய இந்த மதம் 2 நாளில் அழிஞ்சிரும் அப்படின்னாரு.
ம்.
அவருக்கு என்ன அனுபவம்னு தெரியாது ஆக்சுவலாக, இல்லையா? ஏதோ ஒன்று அவரை ஹேட் பண்ணிருக்கு ஆக்சுவலாக.
ம்.
அவர் அரண்மனை வாசி அவர், இல்லையா? குடும்பத்தில் நடந்த சம்பவமோ, குடும்பத்தில் வந்த குழப்பமோ, பெண்ணினால் ஏற்பட்ட அவமானங்களோ, பெண்ணினால் வந்த நஷ்டங்களோ, பெண்ணினால் வந்த கோபமோ தெரியாது.
ம்.
அப்பா பாதிக்கப்பட்டாரா, இல்லை அம்மா பாதிக்கப்பட்டாங்களா, இவர் பாதிக்கப்பட்டாரான்னு தெரியல.
ம்.
ரொம்ப அழகாக சொன்னார், 2000 வருஷம் வாழ வேண்டிய இந்த மதம் 2 நாட்களில் அழிந்து போகும் என்று சொன்னார். அப்போ பெண்கள் வந்து எவ்வளோ குழப்பவாதி, எவ்வளோ பிரச்சனைகளை கொண்டு வருவாங்கன்றதெல்லாம் வந்து ஒரு ஞானத்தினால் வெளிப்படுத்தினாரா தெரியாது.
இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க சார்? பெண்கள்னாலே குழப்பம் வாய்ந்தவங்க. அவங்க ஒரு இடத்துல இருந்தாங்கன்னா ப்ராப்ளம்ஸ் கிரியேட் ஆகும்னு சொல்றீங்களா?
அப்படிதானே சொசைட்டி சொல்லுது.
சொசைட்டி அதுதான் சொல்லுது அப்படின்னாலும்
கொலை செய்கின்ற இல்லை கொலை செய்கின்ற அளவிற்கு பெண்களுக்கு தைரியம் வந்துச்சு தெரியுமா?
இப்போ ரீசென்ட் டைம்ஸ்ல அந்த மாதிரி நியூஸையும் பார்த்துட்டு தான் சார் இருக்கோம் ஆக்சுவலா.
ஆமாம், இல்லை கொலை செய்கின்ற அளவிற்கு ஒரு வாட்ச்மேன் இல்லையா, அஜித்குமார், அவன் அநியாயமாக கொல்லப்பட்டான் கொல்லப்பட்டான்னு பேசிகிட்டு இருக்கான்.
பட்
அந்த கொல்லப்பட்டதற்கு காரணம் யார்? நிக்கிட்டான்ற, ஆமாம், அரசியல் பலம் கொண்டவங்க அவங்க, போலீஸு செல்வாக்குடையவங்க.
ஒரு பெண் தான். ம்.
அது எத்தனை சவரன்? அது 10 சவரனோ 15 சவரனோ 30 சவரனோ இல்லையா? அவ்வளோதான் ஒரு ஆண் வாலிபனுக்கு உயிருக்கு விலை மதிப்பா? இல்லை இந்த நிக்கிட்டாவும் அவங்க அம்மாவும் போட்ட நாடகம் வீணாக ஒரு பழி போட்டு அவங்கிருந்து என்ன பிடுங்கலாம் அப்படின்னு சொல்லி, யாராவது கேனை இங்கே காருக்குள்ளார இத்தனை சவர நகையை வச்சுட்டு போவாங்களா?
ம்.
பக்தி என்னதான் இருந்தாலும் நகையை மறந்துடுவாங்களா பெண்கள்? பர்ஸை மறந்துடுவாங்களா?
மாட்டாங்க. கண்டிப்பா மாட்டாங்க.
இது எவ்வளோ முட்டாள்தனமான ஒரு விஷயம். நான் காரில் வச்சுட்டு போனேன் காணோம், காரில் வச்சுட்டு போனேன் காணோம். காரை தான் குத்திட்டு போய், கார் இருக்குல்ல,
ம்.
உனக்கு என்ன அவசரம்? காரை பூட்டிட்டு சாவி வாங்கிட்டு போகிறது தானே. அங்கே தான் சொல்கிறேன் நான், இந்த அவசர புத்தின்றது வீண் பழி போடுறது.
ம்.
இன்றைக்கி பெண்கள் எத்தனையோ ஆண்களை தொடர்ந்து 10 ஆண்களை 15 ஆண்களை என்ன பண்ணுறாங்க, ஏமாற்றி ஏமாற்றி கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ண ராத்திரியே நகையெல்லாம் வாரி என்ன பண்ணிடுறாங்க, எஸ்கேப் ஆயிடுறாங்க. இது ரொம்ப நல்ல விஷயமா? இல்லை இல்லை நம்ம நல்லதையும்
சார் நீங்க சொல்ற மாதிரியான பெண்களும் இருக்க தான் செய்யறாங்க. இல்ல அப்படின்றது சொல்றது கிடையாது.
ஆமாம்
பட் இப்போ இருக்க இதுல வந்துட்டு அதிக பாதிக்கப்படுறது பெண்கள் தானே சார். ஏன்னா எத்தனையோ வொர்க்கிங் வுமன்ஸ் போய் வீட்ல வந்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
சரி.
சோ அவங்களுக்கு வந்துட்டு ஒரு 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 பண ரீதியா, ஒரு ஃபினான்ஷியல் ரீதியா சப்போர்ட் இல்ல அப்படின்னாலும், எமோஷனல் சப்போர்ட் அப்படின்றது இங்க இருக்க மனுஷங்க எல்லாத்துக்குமே தேவைப்படுற ஒரு விஷயம். அது கிடைக்காத பெண்கள் இங்க எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. சோ இப்போ ரீசென்ட் டைம்ல நீங்க அஜித் குமாரோட விஷயம் பத்தி பேசுனீங்க. நான் வந்துட்டு அதே பக்கம் எடுக்கணும்னா ரிதன்யா அவங்க வந்துட்டு நல்லா படிச்சிருக்க ஒரு பெண். நம்பி கல்யாணம் பண்ண இடத்துல வந்துட்டு வரதட்சணைன்ற பேருனால பரிதாபமா அவங்களோட உயிரை வந்துட்டு இழந்திருக்காங்க. சோ இந்த மாதிரியான நடக்கிற சம்பவங்களும் இருக்குல்ல சார்?
இல்லை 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 நான் மீண்டும் மீண்டும் சொல்லுவேன். நான் இந்த வரதட்சணை குறித்து நாங்கள் ஏற்கனவே பேசியிருக்கோம், ரிலீஸ் பண்ணியிருக்கோம். நாங்கள் வரதட்சணை வந்து ஏன் படித்தவங்களுக்கு கொடுக்குறீங்க? கால் வரல, கை வரல, ஊனமாக இருக்கிறாங்க, அவங்கள வச்சு கட்டிக்க போகிற புருஷன் நல்லா பார்த்துக்கணும், கஷ்டம் இல்லாமல் என் பொண்ணு வாழணும்னு கொடுக்கறதுல ஒரு நியாயம் இருக்கு. டாக்டராக படிக்க வைக்கிறீங்க, இன்ஜினியராக படிக்க வைக்கிறீங்க, அவங்களுக்கு பண்ண செலவு எவ்வளோ? டாக்டர் சம்பாதிக்க போகிறாங்க, இன்ஜினியராக வந்தவங்க சம்பாதிக்க போகிறாங்க.
ம்.
ஏன் நீங்கள் வந்து வலுக்கட்டாயமாக இத்தனை சவரன் அத்தனை ஏக்கர் இதெல்லாம் என்னத்துக்கு கொடுக்குறீங்கன்னு கேட்குறேன். You must control இல்லையா your facilities.
ம்.
இந்த சலுகைகளை நீங்களே வாரி கொடுக்கறதுனால தான் அவன் இன்னும் வாங்கலாம் இன்னும் வாங்கலாம்னு சொல்லி கட்டின்னு இருக்கிறான். இப்போ நித்தன்யா சாவுக்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க? பையன் வீட்டில், மாமனார் வீட்டில், மாமியார் கொடுமை, மாமனார் கொடுமை, பையன் கொடுமை, மூணும் ஒரு வீட்டில் ஒரு பெண்ணின் மீது பாயுது இல்லையா? அங்கே வீட்டுக்கு போனால் அப்பா என்ன சொல்கிறாரு? இல்லைம்மா அதெல்லாம் இருக்கும்மா, தாங்கிக்கோ, நீங்கள் வரக்கூடாது, வீட்டுக்கு போ, நீ கட்டின வீட்டுக்கு போ அப்படின்றாங்க அங்கே அப்பா அம்மா.
ம்.
இந்த பொண்ணு எங்கே போகும்? முழுக்க முழுக்க பெற்றோர்கள் காரணம் நம்பர் 1. முழுக்க முழுக்க இந்த மாப்பிள்ளை வீட்டார் ஒரு காரணம். இவன் பண ஆசை, பண பேய் இவன் இல்லையா? நீங்கள் ஒரு விஷயம் நெருப்பில் கொண்டு போய் பேப்பர் போட்டுக்கிட்டே இருங்க, அது போதும்னு சொல்லுமா? அது நீ எவ்வளோ பேப்பர் போட்டாலும், எவ்வளோ காஞ்சி இலையை போட்டாலும், எவ்வளோ காஞ்ச மரத்தை போட்டாலும் அது உள் வாங்கினே இருக்கும்.
ம்.
அதுதான் மாப்பிள்ளை வீடு. அவன் எவ்வளோ வந்தாலும் திருப்தி அடைய மாட்டான் பாருங்கள். அதுவும் ஒரு உயிர், அதுவும் ஒரு பெண்ணு.
ம்.
ஏன் நீ கட்டும் போதே 2000 கோடி கொடுக்குற வீட்டில் போய் கல்யாணம் பொண்ணு கட்டுறது தானே இல்லையா? இந்த அறிவு இவன் தீர்மானமாக எடுக்கலை.
ம்.
இவன் எதிர்பார்த்தது ஒரு 50 சவரன் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தான். அவங்க 200 சவரன் கொடுத்தாங்க.
ம்.
உடனே வீட்டில் ஒரு மினி மீட்டிங் நடக்குது, ஒரு கேபினெட்டே நடக்குது வீட்டுக்குள்ளே. பையன் வீட்டை சார்ந்தவங்களாம் உட்காந்து குச்சி குச்சின்னு பேசுகிறாங்க. டே 50 சவரன் கொடுத்தாங்கடா, 50 சவரன் தான் நம்ம எதிர்பார்த்தோம், அவங்க 200 கொடுத்துட்டாங்கடா, 10 ஏக்கர் தான் எதிர்பார்த்தோம், 100 ஏக்கர் கொடுத்துட்டாங்கடா, கேள்றா ஒன்றும் அப்படின்னு. இதுதான் பிரச்சனையை.
ம்.
பிரச்சனையை வந்து பெண் வீட்டார் சில இடத்துல கலருவாங்க. ஆசை பிடிச்ச பிசாசுங்க அந்த வெள்ளம் பண்ணும். இதுக்கு ஒரு கொடூரமான நாய்கள் இது. அதனால் ஒரு உயிர் என்பதை அந்த மாமியார் மதிக்கணும், அது ஒரு உயிர் என்பதை மாமனார் மதிக்கணும், அந்த வாலிப பையனும் மதிக்கணும்.
ம்.
உயிர்களை மதிக்க தெரியாதவன் இது போன்ற கொலைகளுக்கு மரணங்களுக்கு காரணமாகி விடுவான். அந்த குடும்பம் சாபத்திலே தள்ளப்படும்.
ம்.
அநியாயமாக கொல்லப்படுகிற ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் காரணமானவர்கள் சபிக்கப்பட்டு போவார்கள், தலைமுறைகள் சபிக்கப்பட்டு போகும்.
கண்டிப்பா சார். சார் ஆக்சுவலா வந்துட்டு இப்போ பெண்களை பத்தி பேசிட்டு இருக்கோம் அப்படின்னும் போது சொசைட்டில எத்தனையோ பெண்கள் வந்துட்டு எந்த ஒரு துணையும் இல்லாம படிச்சு அவங்களோட ஒரு ஒரு லைஃப பாக்குற அளவுக்கு இருக்கவங்களும் இருக்காங்க. அண்ட் என்னதான் அவங்க வந்துட்டு நாமளே நல்லா இருக்கோமே, சம்பாதிக்கிறோமே, நம்ம தனியா போயிடலாம் அப்படின்ட்டு இல்லாம ஃபேமிலியை பாத்துக்கிற பெண்களும் இருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி பல பேரோட பழகி அவங்க கிட்ட இருக்க பணம், நகையெல்லாம் வந்துட்டு சுரண்டிட்டு போறவங்களும் இருக்காங்க. சோ இப்படிலாம் இருந்தாலும் இந்த ஒரு சொசைட்டில எந்த ஒரு இடத்துலயும் வந்துட்டு ஒரு ஆணை வந்துட்டு அடிமையா வச்சிருக்காங்க, ஒரு ஆணை இவ்வளவு துன்புறுத்துறாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் அப்படின்றது பரவலா எங்கேயுமே இல்லாத ஒரு விஷயமா தான் இருக்கு. என்னதான் தன்னால தனியா வாழ்ந்துக்க முடியும், தன்னால தன்னை மேனேஜ் பண்ணிக்க முடியும் அப்படின்னாலும் ஒரு பெண் அடிமைத்தனம் அப்படின்றது காலகாலமா இருந்துட்டே ஒரு விஷயம்தான். சோ அதை பத்தி
ஆண்கள் அடிமைகளாக வாழ்கிறதே கிடையாதா?
அந்த மாதிரியான விஷயங்கள் வெளியே வரதில்லையே சார்.
உங்களுக்கு வெளியே தெரியல, நீங்கள் இன்னும் சொசைட்டியை வந்து உள்ளே போய் பார்க்கல. நாங்கள் சொசைட்டியை வந்து சபை மூலமாக சபைக்குள்ளே வர மக்கள் சில சொல்லுகின்ற வேதனைகள், போராட்டங்கள், ஆண்களும் வந்து அழுகுறாங்க.
என்ன சார், என்ன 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 சொல்லி அழறாங்க சார்?
ஆமாம், சில பெண்கள் வந்து சிகரெட் குடிக்கிறாங்க, கஞ்சா அடிக்கிறாங்க, விஸ்கி பிராண்டி குடிக்கிறாங்க.
ம், ம்.
எந்த ஆண் அதை ஏற்றுப்பான்?
சார், அதே சமயம் ஆண்கள் வந்துட்டு சிகரெட் பிடிக்கிறாங்க, தம் அடிக்கிறாங்க, குடிக்கிறாங்க அப்படின்ற விஷயங்களையும் பெண்கள் ஏத்துக்கணும்ட்டு இல்லையே சார்.
இல்லை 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 இல்லை. கலாச்சாரங்கள் பாரம்பரியங்கள் நிறைந்த சில குடும்பங்களில் ஆண்கள் செய்கின்ற தவறுகளை பெருசாக பேசவே மாட்டாங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு தெரியுமா, ஃபேமிலி ஸ்டேட்டஸ்னு ஒன்று இருக்குது தெரியுமா?
ம்.
அப்பாவும் பையனும் சேர்ந்து விஸ்கி பிராண்டி குடிப்பான்.
ம்.
ஆமாம், அப்பாவே ஊற்றி பையனுக்கு கொடுப்பாரு, அப்பா வந்து சிகரெட் கொளுத்தி பையனுக்கு கொடுப்பாரு. இது ஒரு ஸ்டேட்டஸ், ஃபேமிலி ஸ்டேட்டஸ். இதை நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
அது வீட்லயே இருக்கிறப்போ எடுக்க
நான் ஒரு ஜென்ரேஷனே பாயிண்ட் பண்ணி சொல்லுவேன் நான். ஆக்சுவலாக
ம். ஓகே. எந்த ம்.
பெங்களூரில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. பெண்கள்லாம் நைட்டில் போயிட்டு கிளப்பில் போய் டான்ஸ் ஆடி ட்ரிங்க்ஸ் எல்லாம் அடித்தாங்க. அது பெங்களூரில் இருக்க சில ஒழுக்கம் கொண்டவர்கள் பெண்களை அடித்து விரட்டினார்கள்.
ம்.
இதெல்லாம் டிவியில் வந்தது. அவங்களுக்கு குடிக்கிற பழக்கத்தை யார் கொண்டு வந்தா? ஆசை காட்டலாம் மேடம், அந்த ஆசைக்கு நீங்கள் ஏன் இடம் கொடுக்குறீங்க? வந்தவங்களாம் யார் தெரியுமா? குடும்பம் நடத்துகிறவங்க. பெங்களூரில் கிளப்பில் போய் குடிச்சிட்டு டான்ஸ் ஆடினவங்கெல்லாம் குடும்பம் நடத்துகிறவங்க.
ம்.
அது ஒரு ஸ்டேட்டஸ் அவங்க நினச்சிட்டாங்க அவங்க, இல்லையா? இந்த ஸ்டேட்டஸ் தான் வந்து ஆணையும் பெண்ணையும் மாற்றுது ஆக்சுவலாக.
ம்.
இந்த ஸ்டேட்டஸில் வந்து சில லீடர்ஸ் வந்து கட் அண்ட் ரைட்டாக இருப்பாங்க, தெளிவாக இருப்பாங்க. உதாரணத்துக்கு சொசைட்டியில் வந்து அராஜகங்கள் வளரக்கூடாது, பொது சொத்துக்கள் சூறையாடப்படக்கூடாது.
ம்.
இது நம்முடைய இரும்பு பெண்மணி என்று இந்தியாவிலே பெயர் பெற்றவர் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள், இல்லையா?
ம்.
அவங்க மிஷான்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க தெரியுமா?
இல்ல சார், எத பத்தி?
அவங்க பெண் தானே, அவங்க மிஷான்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க.
கண்டிப்பா. ம்.
அடி கலக்கிட்டாங்க, எல்லா அரசியல்வாதியும் அடக்குனாங்க, எல்லா கேங்ஸ் லீடர்ஸ் எல்லாம் அலறி ஓட ஆரம்பித்தான். குறிப்பாக அந்த பாம்பே, உத்தரப்பிரதேஷ் அந்த மாதிரி பகுதிகளில் இருக்கிற மார்வாடிலாம் கதி கலங்கி போயிட்டான். ஏன்னாக்கா அவன் தான் வெள்ளியெல்லாம் பதுக்கினான், அவன் தான் இந்திய நாட்டில் இருக்கிற தங்கத்தெல்லாம் ஒழிச்சான்.
ம்.
அதே மாதிரி அன்றன்று அத்தியாவசிய பொருட்கள், மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டான், கடத்தி குடோனில் போட்டு டைம் வரும்போது விலை ஏற்றி விற்கிறது. ஆக்சுவலாக சில கடத்தல் பொருட்களை அவன் தான் நிறைய வியாபாரம் பண்ணாங்க.
ம்.
அவங்கள எல்லாரையும் குடோனுகளில் போயிட்டு எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்துட்டாங்களே.
ரொம்ப எங்கள் கட்சி தான் பெருசு, நாங்கள் தான் பெரிய கேங்ஸ்ன்னு சொன்னவங்களெல்லாம் அடி தூக்கி போட்டாங்க. அதில் தமிழ்நாட்டில் வந்து சிட்டி பாபுன்னு ஒருத்தர் dmk சார்ந்தவர், அவர் இன்ன வரைக்கும் எங்கே இருக்கிறாருன்னு தெரியாது.
ஓகே.
அடித்து செப்டிக் டேங்கில் போட்டாங்க. அந்த தண்ணி எங்கே தள்ளி விட்டு தெரியாது அவனை. ஏன் அவன் ஒரு டைமில் வந்து அந்த பொலிட்டிக்கல் ஒரு பிரபலமாக பேசப்பட்ட ஒரு ஆள், ஃபைன் பண்ணி அடித்தாங்க. ஆக்சுவலாக இன்றைய முதல்வர் கூட அந்த காலத்தில் அந்த சட்டத்தினால இந்த ஜாவ்ஸ் உடைக்கப்பட்டது.
ம்.
நம்ம குறிப்பு வச்சு அடித்தாங்க ஆக்சுவலாக.
சார், நீங்க சொல்ற மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லயும் பெண்கள் வந்துட்டு இருக்க தான் செய்றாங்க. அண்ட் சும்மா ஒரு ஒரு இடத்துல வேலை பார்க்குறாங்க அப்படின்றத தாண்டி டாக்டரா இருக்கட்டும், டீச்சரா இருக்கட்டும், கலெக்டரா இருக்கட்டும், இல்ல நீங்க சொல்ற மாதிரி பொலிட்டிஷியனா இருக்கட்டும், எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் பெண்களோட பங்கு அப்படின்றதும் இருக்க தான் செய்யுது. அப்படி இருந்தாலும் இப்ப இருக்க சொசைட்டில இந்த ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் அப்படின்றது எக்கச்சக்கமா இருக்க தானே சார் செய்யுது.
இல்லை இல்லை இல்லை, ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் வந்து சொசைட்டியில் மட்டும் இல்லை, ஆக்சுவலாக வில்லேஜஸில் மட்டும் கிடையாது, டெம்பிள்ஸில் இருக்குது, மாஸ்கில் இருக்குது, சர்ச்சில் இருக்குது ஆக்சுவலாக.
ம். ம். ஓகே.
ஆமாம், இந்த வீட்டில் இருக்கிற இந்த கலாச்சாரங்கள், பாரம்பரியங்கள், கட்டாயங்கள், அடிமைத்தனங்கள் மதத்துக்குள்ளே பரவிடுச்சு ஆக்சுவலாக.
ம். ம்.
மதங்கள் நினைத்தால் சமுதாயத்தை மாற்ற முடியும். பெண் நினைத்தால் மாத்திரமல்ல, ஒரு ஆண் நினைத்தால் மாத்திரமல்ல, மதங்கள், மத குருமார்கள் இந்த மாற்றங்களை கொண்டு வர விரும்பினால் மதத்துக்குள்ளாக இருக்கிற கட்டாய சட்டங்களை, இந்த தீண்டாமையை அவர்கள் ஒழிக்க வேண்டும்.
ம். ம்.
அப்பொழுதுதான் சமுதாயத்திலே ஆண்களுக்கு இணையாக பெண்கள் வாழ முடியும்.
சார், அது வந்து சாத்தியமா சார்? ஏன்னா மதத்தை பின்பற்றி தான் இப்போ வரைக்கும் எல்லாருமே இருந்துட்டு இருக்கோம். அண்ட் மதத்தை மாத்தணும் அப்படின்னா அப்போ காலத்துல இருந்து பெண்கள் வந்துட்டு இப்படிதான் இருக்கணும், இந்த மாதிரி இருந்தாதான் பெண்கள் அப்படின்ற ஒரு கட்டமைப்பு இருக்கதான் செய்யுது. அப்படி இருக்கப்போ மதத்தை மாத்துறது அப்படின்றது எந்த விதத்துல சாத்தியம் சார்?
இல்லை இல்லை, நீங்கள் ஏன் சப்ஜெக்ட் மாற்றுறீங்க? நீங்கள் மதம் வந்து செய்ய முடியுன்ற நான் மனிதனை மதம் மாற்ற சொல்லலை. நான்
மதத்தை மாத்த சொல்லல சார், இந்த மதங்கள்ல இருக்க அந்த சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை பத்தி பேசிட்டு இருக்கேன்.
சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கிடையாது, அதிகமான ரூல்ஸ் வந்து பெண்களுக்கு தான்.
ஓகே.
இப்போ கூட ரீசெண்டாக ஒரு நியூஸ் வந்து மாதவிடாய் காலத்தில் டெம்பிளுக்கு போகக்கூடாது, கோயில்களுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி எந்த அறிவு கட்ட மடையும் அதை கொண்டு வந்தான்?
ம்.
அவங்களுக்கு மாதவிடாயின்னு எப்படி அவனுக்கு தெரியும்? நான் வெளியில் ஏதாவது ஃபீமேல் டாக்டர்ஸை வச்சு செக்கப் பண்ணி தான் அனுப்புகிறாங்களா? எந்த கடவுள் சொன்னிச்சு மாதவிடாய் காலத்தில் நீ உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி?
யாரும் சொல்லல.
எந்த கடவுள் சொன்னார் பெண்கள் உள்ளே வரக்கூடாது, என்னை தொடக்கூடாதுன்னு சொல்லி? இந்த மட பசங்க எழுத்தின ஒரு சட்டத்திட்டங்கள் தான் அது.
ம்.
ஆமாம், இவனுக்கு பிடிக்கல. சிம்பிளாக நான் அவனை சொல்லுவேன். நான் என்னென்னா, பெண் தெய்வங்களை ஆண்கள் தானே பண்ண ட்ரெஸ்ஸை மாற்றுறான்.
ம்.
பெண் தெய்வங்களுக்கு பாலாபிஷேகம், பழ அபிஷேகம், வடமாலை எல்லாம் போடுறவன் யார்? ஆண்கள் தான்.
ஆண்கள் தான்.
ஏன் பெண் தெய்வத்திற்கு பெண்களே போய் செய்யக்கூடாது?
கண்டிப்பா. இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் இருக்கிறது தான் சார்.
இதெல்லாம் யார் கொண்டுட்டு வரணும்? அந்த அந்த ஆலயங்களை உருவாக்கின அந்த கமிட்டி தான் மாற்றணும். அது ஆக்சுவலாக அதுதான் நான் சொல்கிறேன்.
ம்.
நான் மதம் நினைத்தால் மாற்றங்களை கொண்டு வர முடியும், மத குருமார்கள் நினைத்தால் மாற்ற முடியும்.
முடியும். கண்டிப்பா சார். இதுக்கு மேல வந்துட்டு பெண்கள புரிஞ்சு நீங்க சொன்ன மாதிரி பெண் தெய்வங்கள மட்டும் வணங்காம, வீட்ல இருக்க பெண்களையும் மதிக்கிற ஒரு நிலை வரணும் அப்படின்றது தான் எல்லாரோட கருத்தும் சார்.
ஆமாம், இல்லை தமிழ்நாட்டில் டாமினேஷன் வந்து மேல் காட்ஸ் கிடையாது. ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே முருகர் என்னுவாங்க, அங்கே சிவன் என்னுவாங்க, பெருமாள் என்னுவாங்க. இது மூணு தான் சுற்றி சுற்றி வரும் இல்லையா? இல்லைன்னா வீரபத்திரன் எங்கன்னா ஒரு எல்லை சிலை ஒன்று இருக்கும், எல்லை சாமி ஒன்று இருக்கும். ஆனால் பெண் தெய்வங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே சரமாரியாக போட்டு எழுதலாம்.
ம்.
ரோமர் காலத்திலிருந்து கடவுளை கண்டுபிடித்த, கடவுள் என்று பெயர் வைத்த அந்த ரோமர் காலத்திலிருந்து பெண் தெய்வங்களை தானே அவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள் முதல்ல அவர்.
ம்.
அந்த மாதிரிலாம் சரித்திர வரலாறு இருக்குது. இது தமிழ்நாட்டிலேருந்து உருவானது கிடையாது. இது சங்க காலத்திலிருந்து பழைய காலத்திலிருந்து உருவான ஒரு சம்பவம். திடீர்னு நீங்கள் போயிட்டு பெனாயில் போட்டு துடைக்கிற மாதிரிலாம் துடைக்கலாம் முடியாது.
முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா தான் மாறணும்.
அதெல்லாம் ரொம்ப கஷ்டம், அதெல்லாம் கஷ்டம், அதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
Okay sir. Sir ரொம்ப நன்றி சார். நெறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. பெண்கள பத்தியும், சமுதாயத்த பத்தியும். ரொம்ப நன்றி சார்.
Thank you.